Praise the Lord. ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவர் உன்னதமானவராயிருந்தும் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ள அவருடைய ஜனத்தை நோக்கி பார்க்கிறார். மெய்யாகவே இந்த அதிகாலை நேரத்தில் ஆண்டவருடைய சமூகத்திலே காணப்படுகிற நம் ஒவ்வொருவரையும் நம்முடைய ஆண்டவர் நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த வேளையில் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி உபாகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, நான் உங்கள் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்ட தேசம் இதுதான், இதை உன் கண் காணும்படி செய்தேன். இதை உன் கண் காணும்படி செய்தேன். கர்த்தராகிய தேவன் மோசேயினிடத்திலே சொன்னதான வார்த்தை. மோசேயை கொண்டு ஆண்டவர் பார்வோனோடு பேசி இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோனுடைய கைக்கு தப்புவித்து தம்முடைய ஓங்கிய புயத்தினாலும் தம்முடைய வலது கையினாலும் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கானானுக்கு வழிநடத்தி வந்தார். மோசேயை கொண்டு நடத்தினார். மோசே ஒரு முறை ஜனங்கள் அவனை கோபப்படுத்தினதுனால அவன் பதறி பேசினான். அது தேவனுக்கு பிரியமாயிருக்கவில்லை. பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு உங்களை அழைத்து கொண்டு போவேன் என்று மோசேயின் மூலமாக கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆனால் அந்த தேசத்தை பார்க்காமல் எப்படி மோசேயை எடுத்துக்கொள்வது? அந்த தேசத்தை அவன் காண வேண்டும், பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஆம், இதை உன் கண் காணும்படி செய்தேன், இதுதான் அந்த தேசம். கர்த்தர் அவனை நோக்கி, நான் உங்கள் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்ட தேசம் இதுதான், இதை உன் கண் காணும்படி செய்தேன் என்றார். ஆனாலும் நீ அதில் கடந்து போவதில்லை என்றார். மோசே பார்த்தான், நம்முடைய தேவன் எவ்வளவேனும் பொய்யுரையாதவர், பொய்யுரையாத கர்த்தர், அவர் சொன்னதை செய்கிற தேவன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவன் எவ்வளோ வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார். அதை நம் கண் காணும்படி நிச்சயமாக கர்த்தர் செய்கிற தேவனாயிருக்கிறார். யோவான் சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில், அப்பொழுது இயேசு காணாதவர்கள் காணும்படியாகவும் காண்கிறவர்கள் குருடராகும்படியாகவும் நியாய தீர்ப்புக்கு இந்த உலகத்தில் வந்தேன் என்றார். காணாதவர்கள் காணும்படியாக, காண்கிறவர் என்று சொல்லுகிறவர்கள் குருடராகும்படியாக நியாய தீர்ப்புக்கு இந்த உலகத்தில் வந்தேன் என்று சொல்லுகிறார். இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை காணும் கண்கள் நிச்சயமாக நமக்கு வேண்டும். அதை கர்த்தரிடத்தில் கேட்போம். கர்த்தர் நிச்சயமாக நமக்கு அருளை செய்வார். இன்னும் நாம் யோவான் பதினேழு இருபத்தி நான்கு படிக்கும்போது, பிதாவே, உலக தோற்றத்திற்கு முன் நீர் என்னில் அன்பாயிருந்தபடியினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னோட கூட இருக்க விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். நீர் எனக்கு தந்த மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காண வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நாம் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளினாலே அவருக்கு கொடுக்கப்பட்டவர்கள். நாம் அவருடைய மகிமையை காண வேண்டும். பிதாவாகிய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்த மகிமையை நாம் நம்முடைய கண்களை கொண்டு காண வேண்டும். அதற்காகத்தான் நான் இருக்கிற இடத்திலே அவர்களும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று இயேசு பிதாவினிடத்திலே சொல்லுகிறத பார்க்க. ஆம், மெய்யாகவே நம்மை உண்மையாய் நேசிக்கிறவர், நம்மை எப்போதும் தம்மோடு வைத்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறவர் தான் இந்த ஆண்டவர். ஆகவே அவர் நம்மை விட்டு விலகவும் மாட்டார், நம்மை கைவிடவும் மாட்டார். ஆம், நம்மையும் பரலோக ராஜ்யத்தில் கொண்டு போய் அவர் கனப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம். அருமையான இந்த காலை நேரத்துக்காக நன்றி சொல்கிறோம். உடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறதாப்பா. புதிய கிருபையினாலும் புதிய சந்தோஷத்தினாலும் உடைய பிள்ளைகளை முடிசூட்டும் ஆண்டவரே. நீர் சொன்னதை செய்கிற தேவன். மோசே பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்காக ஜனத்தை அழைத்து நடத்தி வந்தான். அவன் கண் காணும்படி செய்து, அதுபோல எங்களுடைய வாழ்க்கையிலும் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை எங்கள் கண் காண கிருபைத்தார். ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.